வணக்கம். ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர் விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருநாளும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீபத் திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு 5:50லேருந்து 6 மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு 8 சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்போவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு 9 விளக்குகள், வாசப்படியில் 2 விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு 2 2 விளக்கு. பொதுவாக 11 தீபம், அப்படி இல்லைன்னா 21 தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் 2 பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்து அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும் பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்குது, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். கன்னிராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாதம், இந்த மாதம் ஒரு தெளிவான மனநிலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். அந்த தெளிவான மனநிலையில் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பல நல்ல பலன்களை பெறப்போறீங்க. ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு வேலையையும் ஆராய்ந்து செய்யும்போது அதில் ஒரு நல்ல வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. தெளிவான மனநிலை, தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. உங்களுடைய செயல்திறன் நல்லாவே அதிகரித்து வருங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. பயணங்கள் போது, அதாவது இந்த மாதம் உங்களுக்கு தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல அலைச்சல்கள் அதிகம் நேரிடலாம். பயணங்கள் செல்ல நேரிடலாம். பயணங்களின் போது வேலை தவறி உணவு உண்பதால் உடல் உபாதைகளுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதனால் நேரம் தவறி சாப்பிடாம கரெக்டாக டைமுக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் செலுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் உங்களுக்கு கவனம் நிச்சயம் தேவை. கடன் கொடுக்கறது, கடன் வாங்கிறது, இதெல்லாம் ஒரு டேட் சொல்லி நான் இந்த டேட்டுக்குள்ளே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அந்த டேட்டில் உங்களால் கொடுக்க முடியாமல் போகலாம். இப்போ நீங்கள் 10ஆம் தேதி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 25 தேதி வரைக்கும் அவங்ககிட்ட டைம் கேளுங்க. கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 10ஆம் தேதி கொடுத்தா தப்பு இல்லை. அதே நேரத்தில் 25ஆம் தேதினா டைம் இருக்குது அப்படின்னு அலட்சியமாகவும் இருந்துடாதீங்க. உங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கான ஒரு நேரமாகவும் இது அமையும். அதனால் கடன் கொடுப்பதிலும் வாங்குவதிலும் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. வேலை பளு சற்று அதிகரிக்குங்க. ஆனால் ஒரு கடின உழைப்பு அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் அதிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். குடும்பத்தில் சிறு சிறு சிக்கல்கள் இருந்தாலும் அதை அனுசரித்து போகிறது உங்களுக்கு மிக ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். வீண் விவாதங்களில் ஈடுபடாதீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி கூடிய சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து சொல்வோர் கெட்டு போவதில்லை, விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லைன்னு சொல்கிற மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனைகள் வந்தாலும் யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போகிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுறதுக்கான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். எவ்வளோ எவ்வளோ வேலை செஞ்சிட்டேன் சார், எனக்கு ஒரு நல்ல பேரே கிடைக்கல சார் அப்படின்னு சொல்கிறீங்கள, எதனால் கிடைக்கலன்னு யோசனை பண்ணி பாருங்கள். அதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய கோபமாகத்தான் இருக்கும். உங்களுடைய கோபத்தை சற்று கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உங்களுடைய மேலதிகாரிகளையும் உங்களுடைய சக ஊழியர்களையும் நீங்கள் அனுசரித்து போகும்போது உங்களுடைய பேரில் ஒரு நல்ல மார்க் மேலே வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ வரைக்கும் இருந்த பிளாக் மார்க் துடைக்க நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதை கொஞ்சம் உங்கள் கோபத்தை தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் எல்லார்ட்டையும் அனுசரணையாக இருந்து நேர்மையாக இருந்து, முக்கியமாக நேர்மையாக இருந்து, சார் நான் இவர்கிட்ட பேசி பேசி அவர் கொஞ்சம் காக்கா பிடிச்சி வச்சுட்டா நான் லைஃப்பில் முன்னேறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது சார். நம்மளோட நேர்மை மட்டும்தான் நம்மளை எப்பவும் ஒரு நல்ல நிலைமையில நிறுத்தும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நேர்மையான முறையில் உங்களுடைய பணிகளை செய்து உங்கள் மேலதிகாரிகளிடம் சற்று அனுசரித்து செய்து அனுசரணை செய்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறி வர நீங்கள் பார்க்கணும். பல எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு தோல்விகளை தர நேரிடலாம் சார். எதிர்பார்த்த இடத்துல இருந்து சார் பணம் வரல சார், எனக்கு நான் இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிடுவேன்னு பார்த்தேன் சார், என்னால் இன்றைக்கி முடிக்க முடியல. அதற்கு அந்த ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக என்னுடைய வேலை இந்த வேலை, இந்த வேலையை நான் இந்த மாதிரி தான் பர்ஃபெக்டாக செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்தி அதில் ஒரு கடின உழைப்பை போட்டு நீங்கள் அதில் செயல்படுத்தும் போது இந்த மாதிரி எந்த ஒரு பிளாக் மார்க்கும் உங்கள் மேலே இல்லாமல் நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. பொதுவாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய செலவுகளை ரொம்பவே குறைச்சிக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு பண வரவு சீராக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. அதே போல் உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கிறதுனால எதுலையும் தெளிவான ஒரு முடிவெடுத்து, சார் இந்த செலவு நான் செய்ய போகிறேன், இந்த செலவு எனக்கு யூஸ்ஃபுல்லான செலவா, இல்லை இது ஏதோ சும்மா ஆடம்பரத்துக்காக நான் இதை செலவு பண்ணுறேன்னா அப்படின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் அதை முடிவெடுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. எனக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் இருக்குது, நான் அந்த பஸ்ஸில் போக மாட்டேன், நான் காரை தான் புக் பண்ணி போவேன் அப்படின்ட்டு அதில் நீங்கள் 500 ரூபா போகிறதுக்கு 10 ரூபா பஸ்ஸில் ஏறி போகிறதுக்கு வித்தியாசம் இருக்குது சார். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் கையை சுருக்கி வச்சு செலவு பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சரில் எந்த பண கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். ஏன்னா தொழிலையும் உங்களுக்கு சற்று கவனத்துடன் செயல்படணும், ஆரோக்கியத்திலையும் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ எதுக்குமே உங்கள் கையில் பணம் இருக்கணும். அதனால் நீங்கள் பார்த்து செலவு பண்ணி நல்லபடியான ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறது நல்லது. விநாயக பெருமானையும் நவகிரகங்களையும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா, விநாயக பெருமானையும் நவகிரகங்களையும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தடை தாமதங்கள் விலகி ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.